நண்பர்களே, இன்று ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒன்பதாம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வேகமும் வீரமும் கோபமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் போட்டி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். தன்னம்பிக்கை மிகுந்து இருக்கும். இவர்கள் மிகவும் கடினமான உழைக்கக்கூடியவர்களாகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தன்னுடைய முடிவு மட்டும்தான் சரியானது என்று பிடிவாதம் பிடிப்பவர்களாக இருப்பார்கள். எதையும் மிகவும் ஆழமான ஒரு நம்பிக்கையுடன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிர்ணயித்த இலக்கை அடைவதற்காக உழைப்பவர்களாக இருப்பார்கள். மிகவும் உற்சாகமாக இருப்பார்கள். கவனம் சிதறாமல் நேரம் தவறாமல் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மிகவும் வேகமும் வீரமும் கோபமான குணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள்.